சிவகங்கை மாவட்டத்தில் 21வது கால்நடை கணக்கெடுக்கும் பணி மாவட்டம் முழுவதும் வரும் 2025 பிப்ரவரி மாதம் வரை நடைபெற உள்ளது. இத்துல்லிய கணக்கெடுப்பு பணிக்கு கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டுள்ளோர் முழு ஒத்துழைப்பு அளித்திட வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் இப்பணி 20 கணக்கெடுப்புகள் முடிக்கப்பட்டு 21வது கணக்கெடுப்பு பணியினை துவக்கியுள்ளது. இம்மாவட்டத்தில் இப்பணியினை மேற்கொள்ள 158 கால்நடை கணக்கெடுப்பாளர்களும் இவர்களை மேற்பார்வையிடுவதற்காக 33 நபர்களுக்கு நேர்முக பயிற்சி மற்றும் களப்பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் அனைத்து வருவாய் கிராம வாரியாகவும் நகர் பகுதிகளில் வார்டு வாரியாகவும் இக்கணக்கெடுப்பின் மூலம் 16 வகையான கால்நடைகளின் எண்ணிக்கை, இனம், வயது, பாலினம் போன்ற விவரங்கள் துல்லியமாக சேகரிக்கப்பட்டு வருகிறது. இக்கணக்கெடுப்பின் வாயிலாக கால்நடைகளை பராமரிப்பதற்கான எதிர்கால திட்டங்களை தீட்டுதல், செயல்படுத்துதல் மற்றும் கண்காணித்தல் ஆகியவை சிறப்பாக செய்ய இயலும். கால்நடைக்கான தீவனம், நோய் தடுப்பூசி மருந்துகள் உற்பத்தி போன்றவை தட்டுப்பாடு இல்லாமல் தயாரிக்க உதவுவதாகவும் கூறியுள்ளனர். கால்நடைகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய விலங்கு வகை தொற்று நோய்களான ரேபிஸ், புருசொல்லா எனப்படும் கருச்சிதைவு நோய், எலிக்காய்ச்சல் போன்ற 100க்கும் மேற்பட்ட நோய்களை தடுக்கவும் கட்டுப்படுத்தவும் இக்கணக்கெடுப்பு அவசியம் என்பதை வலியுறுத்தி வருகின்றனர். துல்லிய கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ள கணக்கெடுப்பாளர்கள் விவரங்கள் சேகரிக்க வரும்போது அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து உரிய விவரங்களை அளித்து ஒத்துழைப்பு தர வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் வலியுறுத்தியுள்ளது. மாவட்டத்தில் வளரிளம் பருவத்தினரான குழந்தை தொழிலாளர்களை பணியமர்த்தினால் சம்பந்தப்பட்ட கடை மற்றும் நிறுவன உரிமையாளர் மீது குழந்தை மற்றும் வளரிளம் பருவ தொழிலாளர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட நிர்வாகம் எச்சரித்துள்ளது. மாவட்டம் முழுவதும் தொழிலாளர் உதவி ஆணையர் முத்து தலைமையில் தொழிலாளர் உதவி ஆய்வாளர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், குழந்தை தொழிலாளர் மற்றும் ஆட்கடத்தல் பிரிவு காவலர்கள் ஆகியோர் அடங்கிய குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு குழுவினரால் திருப்புவனம் பகுதியில் உள்ள இறைச்சி விற்பனை செய்யும் கடைகள் மற்றும் இருசக்கர வாகனம் பழுதுபார்க்கும் கடைகளில் குழந்தை மற்றும் வளரிளம் பருவ தொழிலாளர் சட்டத்தின் கீழ் கூட்டாய்வு மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாய்வின் போது 14 வயதிற்கு மேல் 18 வயதிற்குட்பட்ட 2 வளரிளம் பருவ தொழிலாளர்கள் மீன் விற்பனை செய்யும் கடை, இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் கடைகளில் பணியாற்றுவது கண்டறியப்பட்டு மீட்கப்பட்டு குழந்தைகள் நலக்குழுவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை பணியமர்த்திய சம்பந்தப்பட்டவர்கள் மீது இதற்கான சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் குழந்தை தொழிலாளர்கள் பணியமர்த்துவது தெரிய வந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளனர். மாவட்டத்தில் கிராமப்புற மக்களின் நலனுக்காகவும் மேம்பாட்டிற்காகவும் பெண்களின் வாழ்வாதாரத்தின் முன்னேற்றத்திற்காகவும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தொழில் வளர்ச்சி மற்றும் மக்களின் வாழ்வாதாரத்தினை உயர்த்திடும் பொருட்டு எண்ணற்ற தொழில் ரீதியான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் சிறப்பு திட்டங்களில் ஒன்றான வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் உலக வங்கி நிதி உதவியுடன் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டமானது அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு தனிநபர் தொழில் முனைவுகள், உற்பத்தியாளர் குழுக்கள், கூட்டமைப்புகள் ஆகியவற்றை கிராம பகுதிகளில் உருவாக்குதலும் மேம்படுத்துதல் நோக்கத்துடனும் நடைபெற்று வருகிறது. இம்முன்னோடி திட்டத்தின் கீழ் பெருமைக்குரிய நிறுவனங்களில் ஒன்றான ஓரிட சேவை மையமான மதி சிறகுகள் தொழில் மையம் ஊரக தொழில் நிறுவனங்கள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு பல்வேறு வணிக மேம்பாட்டு ஆதரவு சேவை மற்றும் வணிக ஒருங்கிணைப்பு சேவைகளை வழங்கிடும் மையமும் செயல்பட்டுகிறது. மகளிர் வாழ்வாதார சேவை மையம் வாயிலாக காளையார்கோவில் வட்டாரத்தில் 43 ஊராட்சிகளிலும், மானாமதுரை வட்டாரத்தில் 39 ஊராட்சிகளிலும் மற்றும் தேவகோட்டை வட்டாரத்தில் 42 ஊராட்சிகளிலும் என 3 வட்டாரங்களில் 124 ஊராட்சிகளில் சிறப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் இணை மானிய திட்டத்தின் கீழ் காளையார்கோவில், தேவகோட்டை மற்றும் மானாமதுரை ஆகிய ஒன்றியங்களில் உள்ள 124 ஊராட்சிகளில் 263 தொழில் முனைவோர்களுக்கு வங்கிகள் மூலம் 9.76 கோடி ரூபாய் கடன் தொகை விடுவிக்கப்பட்டு அதில் மானியமாக 2.9 கோடி ரூபாய் வழங்கப்பட்டு பயன்பெற்று வருகின்றனர்.